வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு war2 படத்தோட review தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். யஷ் ராஜ் பிலிம்ஸ் வந்து தயாரிச்சிருக்காங்க. அயன் முகர்ஜி டைரக்ட் பண்ணியிருக்காங்க. hirthikroshan, juniorntr, kiaraadvani, Ashutosh Rana, anilkapoor மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இசை வந்து பிரீத்தம் பண்ணியிருக்காங்க. பெஞ்சமின் ஜாஸ்பர்ங்கிறவங்க ஒளிப்பதிவு செஞ்சிருக்காங்க. ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளிவந்த இந்த படம் 2 மணி நேரம் 53 நிமிஷம் ஓடி இருக்கு. சித்தார்த் ஆனந்த் இயக்கத்துல hirthikroshan, டைகர் ஷரப், வாணி கபூர் நடிச்ச வார் படம் 2019 ஹிந்தி உள்ளிட்ட மொழியில வெளியாச்சுங்க. 475 கோடி வசூல் செஞ்சு பெரிய வெற்றியும் பெற்றுச்சு. அடுத்த பாகமான war2 படத்தை அதே யஷ் ராஜ் பிலிம் தயாரிச்சிருக்காங்க. ரன்வீர் கபூர், ஆலியா பட் நடித்த பிரம்மாஸ்திரா படத்தை இயக்கிய அயன் முகர்ஜி இயக்கியிருக்காரு. இந்தி தவிர தமிழ், தெலுங்குலையும் இந்த war2 படம் வெளியாயிருக்கு. இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான், சீனா, ரஷ்யா, இலங்கை, மியான்மர் போன சில நாடுகள் இருக்கிற தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள், செல்வாக்கு படைத்தவர்கள் எல்லாமே கலிங்கிற ஒரு ரகசிய கூட்டமைப்பை உருவாக்கி சதி செய்யறாங்க. இந்தியாவோட வளர்ச்சியை தடுக்கிற பல்வேறு நாசகரமான வேலையெல்லாம் செய்ய நினைக்கிறாங்க. பிரதமரை கொல்லவும் ஏற்பாடு பண்றாங்க. இந்திய உளவு அமைப்பான ரா பிரிவு அதிகாரியான hirthikroshan, juniorntr, kiaraadvani அதை எப்படி தடுக்கிறாங்க அப்படிங்கிறதா war2 படத்தோட கதை. ரா அமைப்பிலிருந்து வெளியேறிய hirthikroshan நம் நாட்டுக்கு எதிரான களி அமைப்புல சேர்றாரு. ரா பிரிவு அதிகாரிய சுட்டும் கொல்றாரு. களி திட்டங்களை தடுக்கவும் ஹிருத்திக் ரோஷனை பிடிக்கவும் ரா பிரிவு திட்டமிடுது. அந்த ஆபரேஷன்ல இளம் அதிகாரியாக ஜூனியர் என்டிஆரும் சுட்டுக் கொல்லப்பட ரா பிரிவு தலைவர் அசுதோஷ் ராணா மகளான கியாரா அத்வானியும் சேர்றாங்க. இவங்களை anilkapoor வழி நடத்துறாரு. hirthikroshan தனது குருவான அசுதோஷ் ராணாவை ஏன் கொல்றாரு? சின்ன வயசுல இருந்தே நண்பர்களாக இருந்த ஹிருத்திக் ரோஷனும் ஜூனியர் என்டிஆரும் ஏன் பிரிஞ்சாங்க? ஹிருத்திக் ரோஷனை juniorntr கொல்ல துடிக்கிறது ஏன்? hirthikroshan kiaraadvani காதல் கை கூடுச்சா? கலிங்கிற அந்த அமைப்பு என்ன செய்யுதுங்கிறத கிட்டத்தட்ட ஜேம்ஸ் பாண்ட் படங்களை மாதிரியே கலர்ஃபுல்லா ஆக்ஷன், கொஞ்சம் கவர்ச்சி, நிறைய நாட்டுப்பற்று கலந்து கொடுத்திருக்காரு இயக்குனர் அயன் முகர்ஜி. யஷ்ராஜ் பிலிம்ஸ் தயாரிச்சிருக்கிறனால செலவை பத்தி கொஞ்சம் கூட கவலை இல்லாம அவ்வளவு பிரம்மாண்டமா எடுத்திருக்காங்க. முதன்மை ஹீரோவான ஹிருத்திக் ரோஷனுக்கு நெகட்டிவா வந்து பின்ன தேசபக்தி மிக்க ஒரு வீரனாக மாற்ற ஒரு கேரக்டரா இருக்கு. அவர் ஏன் நாட்டுக்கு எதிராக செயல்படுற அமைப்புல சேர்றாரு, அவரோட லட்சியம், இலக்கு, தன்னை கொல்ல நினைக்கும் juniorntr மீது காட்டுற அன்பு போன்ற விஷயங்களை அவர் ஹீரோயிசத்தோட இருக்க வைக்குது. ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி வெளிநாடுகள்ல நடக்கும் கார் ரேசிங், விமான சண்டை, போட் ஆக்ஷன், கிளைமேக்ஸ்ல நடக்கும் பனிமலை ஃபைட்ல பின்னி எடுத்திருக்காருன்னே சொல்லலாம். அவரோட உடல்வாகு, பேச்சு, நடிப்பு, ஆக்ஷன், டான்ஸ் அனைத்துமே சூப்பரா இருக்கு. நல்லவனாக இருந்து கடைசியில வேறு மாதிரியான ஒரு கேரக்டர் வந்து juniorntr இருக்கும். அவரும் ஆக்ஷன், டான்ஸ், கிளைமேக்ஸ்ல உருக்கமான நடிப்புல கலக்கி இருக்காரு. ரெண்டு ஹீரோவுக்குமே சமமான வாய்ப்பை கொடுத்துட்டு படத்தை ஸ்பீட் ஆக்கியிருக்காரு இயக்குனர். இருவருக்குமான போட்டி, சண்டை, எமோஷனல் சீன்கள் நச்சுன்னு இருக்கு. இவங்களை தவிர ஹீரோயினா வரும் கியாரா அத்வானிக்கு நல்ல ஃபைட்டு, கவர்ச்சியான ஒரு பாடல் காட்சியும் இருக்கு. கடைசியில அவர் பிரதமரை காக்க நடத்துற ஸ்பைட் செமையா இருக்கு. உளவு பிரிவு அதிகாரியா வரும் அசுதோஷ் ராணா, anilkapoor நல்ல நடிகர்கள் அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. war2 படத்தோட ஹைலைட் படத்தோட ஆக்ஷன் காட்சிகளும் வெளிநாட்டு லொகேஷன் தான் சொல்லலாம்.
ஆரம்பமே ஜப்பான்ல மிரட்டலா தொடங்குது. அடுத்து ஸ்பெயின், இத்தாலி, அரபு நாடு, சுவிஸ் என கதை அப்படியே போகுது. இந்தியாவிலும் பல அழகான லொகேஷன்களை விறுவிறுப்பா காட்சிகளையும் எடுத்திருக்காங்க. இந்த கலர்ஃபுல் காட்சிகளும் சேசிங், சண்டை காட்சிகளுமே படத்துக்கு ஒரு பெரிய பிளஸ்னே சொல்லலாம். இரண்டு ஹீரோ சேர்ந்து ஆடுற பாடல் எனர்ஜியா இருக்கு. கதையும் கதாபாத்திரங்களும் பல இடங்கள்ல நாட்டுப்பற்றை பத்தி பேசுது. குடும்பம், பதவி, புகழ், பணத்தை விட நாட்டு நலனே முக்கியம் அப்படின்னு தவறான செயல்படும் அரசியல்வாதிகளையும் காண்பிச்சிருக்காங்க. இத ஒரு ஸ்பை கதையாவும் கமர்ஷியலாகவும் சொல்லியிருப்பது ரசிக்க வைக்குது. நாட்டை அழிக்க நினைப்பவர்களையும் அழிப்போம், உயிரை கொடுத்தாலும் நாட்டை காப்போம் அப்படிங்கிற இயக்குனரோட கருவுக்கும் அதை உணர்ந்து நடித்தவர்களோட நடிப்புக்கும் ஒரு பெரிய சல்யூட். இடைவேளைக்கு அப்புறம் கதை கொஞ்சம் தடுமாறுது. ரா அதிகாரி பாடல் காட்சியில பிகினில வராரு. ஹிருத்திக் ரோஷனும் juniorntr சம்பந்தப்பட்ட அந்த பிளாஷ்பேக் காட்சிகள் கொஞ்சம் நீளமா போகுது. பிரதமரை கொல்ல திட்டமிடுற சீன்களை அவ்வளவு லாஜிக் மீறலா இருக்கு. பிரதமருக்கு எதிராக சதி திட்டம் சீன்களை நம்பகத்தன்மையும் ரொம்ப கம்மியாவே இருக்கு. குறைகள் இருந்தாலும் war2 உண்மையிலே ஹாலிவுட் படம்னே சொல்லலாம். ஜேம்ஸ் பாண்ட் கதையை பார்த்த ஒரு ஃபீல் தருது. அதிலும் கிளைமேக்ஸ் காட்சியில பாகிஸ்தான், ரஷ்யா, மியான்மர், இலங்கை உள்ளிட்ட நாடுகளுக்கே சென்று எதிரிகளை ஹீரோக்கள் அழிக்கிற சீன்களை மாசா இருக்கு. ஹிந்தி படமா இருந்தாலும் தமிழ் டப்பிங் செட் ஆகி இருக்குன்னே சொல்லலாம். ஜாலியா ஒரு ஆக்ஷன் படம். ஸ்பை படம் பார்க்க விரும்புறவங்களுக்கு war2 ஏமாற்றாதுங்க. இது ஜேம்ஸ் பாண்ட் பாணியிலான ஒரு பாலிவுட் படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.